கர்மா கரைவதற்கான அறிகுறியாக காகம் எதை காட்டும்? காகத்திற்கும் கர்மாவிற்கும் நாம வைக்கக்கூடிய உணவிற்கும் தொடர்பு உண்டா? பணவரவு அதிகரிப்பதற்கு காகத்திற்கு எந்த உணவை நம்ம வைக்கணும்? காகம் எதனால நாம வைக்கக்கூடிய உணவை எடுக்காது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
பொதுவா கர்மானா என்ன? நாம முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள், இந்த பிறவியில நாம செய்கின்ற பாவ புண்ணியங்கள், நாம நினைக்கின்ற எண்ணங்கள் கூட கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நல்லதையே பேசு நல்லதையே நின அப்படின்னு சொல்றதே. அப்படி இந்த கர்மாவானது முற்பிறவியில் செய்த பாவமானது அதிகமாக இருக்கும்போது அந்த கர்மா கரைவதற்கு அறிகுறியாக காகம் சில இதை உணர்த்தும். நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய கர்மாவானது குறையணும் அப்படின்னா நம்ம இறைவன் மேல தீவிர பக்தியோட இருக்கணும். அதே போல மற்ற உயிரினங்களுக்கு நம்மளால முடிந்ததை, அதாவது உணவோ தண்ணியோ ஏதாவது ஒண்ணு தினமும் வைக்கணும். பொதுவா கர்மா கரையுதுனாவே நம்மளையும் அறியாம நாம இறைவன் மேல தீவிர பக்தி கொண்டு இருப்போம். அதனாலதான் நம்ம வாழ்க்கையில கர்மா கரையுது குறையுது அப்படின்னாவே அதுவரையும் இல்லாத பிரச்சனைகள்லாம் அப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப விஸ்வரூபம் எடுத்து நிறைய பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து நிற்கும். கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை வந்துட்டு இருந்தது கூட அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த கர்மா குறையுதுன்னா வேகமா எல்லா பிரச்சனைகளும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு நம்மளை வாழ்க்கையே ஒரு போராட்டம் மாதிரி இருக்கும். இப்படி வாழ்க்கையில கர்மா குறையுதுன்னாதான் கஷ்டங்களும் போராட்டங்களும் நம்மளை சூழ்ந்து நிற்கும். இப்ப நம்ம அதை கண்டு பயப்படக்கூடாது. எல்லா பிரச்சனைகளும் சூழ்ந்து நின்றாலும் இறைவன் மேல இருக்கக்கூடிய பக்தி மட்டும் உங்களுக்கு குறையக்கூடாது. நீ என்னை எவ்வளவுதான் சோதிப்ப, சோதிச்சுப்பாரு, நான் உன்னைய தான் நம்புறேன், நிச்சயமா என்னுடைய கஷ்டத்துல இருந்து நீ என்னைய மீட்டு கொண்டு வருவ அப்படின்னு தீவிர பக்தியோட இருங்க. இந்த முன்னோர்களோட ஆத்மாவாக இருக்கக்கூடிய இந்த உயிரினமானது காகமானது உணவை எடுக்கல அப்படின்னா நமக்கு லேசா மன வருத்தம் இருக்கதான் செய்யும். அதுவும் அமாவாசை, சில குறிப்பிட்ட திதி நாட்கள்ல இதுலலாம் நம்ம உணவு வைக்கிறப்ப எடுக்கலைன்னா யாருக்குமே நல்லா ரொம்ப வருத்தம் தான் படுவாங்க. இந்த பிரபஞ்சம் யார் ஒருத்தர் வேகமாக முன்னேற போறாங்க வாழ்க்கையில, அவங்களுடைய கர்மாவானது முற்றிலும் குறைந்து விட்டது அப்படின்னு இருக்கோ, அவங்க வைக்கக்கூடிய உணவை தான் காகம் எடுக்குமா. கர்மா இப்ப ரொம்ப நம்மளை சூழ்ந்து நிக்குது, நமக்கு கர்மா இப்பதான் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க வைக்கக்கூடிய உணவை சில சமயங்கள்ல எடுக்காது. அதுவும் குறிப்பா திதி இந்த நாட்கள்ல எடுக்காது. இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நம்ம சரியான முறைப்படி திதி கொடுக்கல, முன்னோர்களுக்கு உணவு வைக்கல அப்படின்னாலும் காகம் அந்த உணவை எடுக்காது. எப்பயோ ஒரு நாள் யாரோ சொல்றதுக்காக பேருக்கு நம்ம எந்த இதுவும் அந்த சடங்கெல்லாம் செய்யறோம் அப்படின்னா அந்த காகமானது உணவை எடுக்காது. உண்மையாலுமே முன்னோர்களுக்கு அவர்கள் வாழ்கின்ற காலத்திலையும் சரி, வாழ்ந்து மறைந்த பொழுதும் சரி, அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய இதை சரியா செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த காகமானது உணவை எடுக்கும். சனி பகவானோட வாகனமாக இந்த காகம் இருக்கு.
யமனோட வாசல்லையும் இந்த காகமானது வாகனமாக இருக்கும். இப்படிப்பட்ட முன்னோர்களோட ஆத்மாவாக இருக்கக்கூடிய இந்த காகத்துக்கு நம்ம உணவு வைக்கும்போது, குறிப்பாக சிவ பக்தர்கள் நம்ம ஒரு உணவை வைக்கிறோம் அப்படின்னா, காகத்துக்கு உணவை வைக்கிறோம் அப்படின்னா அந்த சிவ பிரசாதத்தை அன்போடு ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த காகத்தை எப்படி சொல்லி நம்ம வணங்கணும்னு கூட அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. பாண ராவண சண்டேஷ நந்தி பிரிங்கி ரிடாதாய மகாதேவர் பிரசாதோயம் கிருகநந்து சாம்பவா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. பாண ராவண சண்டேஷ, பாணாசுரன் ராவணன் சண்டிகேஸ்வரர் நந்தி பிரிங்கி ரிடாதாய அப்படின்னா நந்திகேஸ்வரர் பிரிங்கி முனிவர், பாணாசுரன் ராவணன் சண்டிகேஸ்வரர் நந்திகேஸ்வரர் பிரிங்கி முனிவர் முதலிய சிவனடியார்கள் இங்கு வைத்திருக்கும் சிவப்பிரசாதத்தை அன்புடன் ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் அதை வந்து சிவப்பிரசாதமாக நினைத்து அந்த காகத்துக்கு இந்த மந்திரத்தை சொல்லி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 2 மந்திரம் இருக்கு. விஷ்ணு பக்தர்கள் வந்து எப்படி சொல்லணும், சிவபக்தர்கள் வந்து காகத்துக்கு உணவு வைக்கும்போது எப்படி சொல்லணும்னு இருக்கு. அது வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதை தனியா அந்த மந்திரத்தை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ வந்து இந்த மந்திரத்தெல்லாம் உங்களுக்கு சொல்ல தெரியுது, சொல்ல தெரியல, அதை விடுங்க. எந்த உயிரினத்துக்கும் உணவு வைக்கும்போது நாம் மனதார பாசமா அன்போட வச்சோம்னா அந்த உணவை எடுக்கும். கர்மா கரைவதற்கான அறிகுறியை அப்புறம் பார்க்கலாம். ஏதோ பேருக்கு காகத்துக்கு உணவு வைக்க சொன்னாங்க, நல்லது, நான் கொஞ்சோண்டு ஒரு பிடி சாதத்தை கொண்டுட்டு போய் வச்சேன், அந்த காகம் வந்து சாப்பிட்டுச்சு அப்படின்னு வைக்கிறதுக்கு வைக்காமே இருக்கலாம். எந்த உயிரினத்துக்கு உணவு கொடுத்தாலும் பாசமாக அன்போட மனதார நம்ம ஒரு அன்போட வைக்கிறப்ப அந்த உணவை காகம் எடுக்கும். அதுவும் இல்லாம அது வந்து நமக்கு ஆசி வழங்கும். அந்த உணவை எடுத்துக்கொண்டு காகம் வந்து மற்ற உயிரினங்கள் போல இல்லை, மேலே பறந்துக்கிட்டே அது நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணிருமா. யாரு வந்து பிரியமா அன்போட வைக்கிறாங்க, யார் வைக்கிற உணவை எடுக்கலாம் அப்படிங்கிறத மேலே பறந்துக்கிட்டே தெரிஞ்சிருமா. பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா, வீட்டில் செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா காகத்துக்கு வந்து உலர் திராட்சைகளை ஒரு 5-6 உலர் திராட்சை வச்சா கூட போதும். கருப்பு உலர் திராட்சையை தினமும் வைக்கணும். அது மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பணவரவு அதிகரிக்கும். இந்த உலர் திராட்சையோட அமாவாசை நாட்கள்ல எள் கலந்து அந்த சாதத்தை வைக்கலாம். மற்ற நாட்கள்ல தயிர்ல எள்ளு கலந்து அந்த சாதத்தை வைக்கிறதுனாலும் நல்ல பணவரவு உண்டாகும். வீட்டில் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும், கர்மா குறையும். எனக்கு உலர் திராட்சை வாங்கலாம் வசதி இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எதுவும் வேணாம். தினமும் கொஞ்சம் தண்ணி, ஒரே ஒரு பிஸ்கட்டோ மிச்சரோ இல்லை நீங்க சாப்பிட்ற ஒரு கைப்பிடி சாதம் அதை கொஞ்சோண்டு கொண்டுட்டு போய் நீங்க மனதார வச்சிங்கனாவே போதும். இல்லை பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்கள்ல போய் அந்த காகத்துக்கு உணவு வைக்காதீங்க. அதே போல மற்ற தீட்டு நாட்கள்லையும் நீங்க போய் உணவை வைக்காதீங்க.
ஏன்னா இந்த காகம் மனிதர்களுக்கு இணையாக தீட்டை கடைபிடிக்கிற வழக்கம் கொண்டுள்ளது பறவை. உங்களுக்கே தெரியும், ஒரு காக்கா இறந்துருச்சுன்னா அதை சுத்தி மற்ற காகங்களும் கூடி நின்று கூச்சலிடும். அதுக்கப்புறம் ஒரு நீர்நிலைக்கு போய் அது தலைமூழ்கும். ஒரு நாளைக்கு 2 முறை குளிக்கக்கூடிய பறவை இந்த காக்கா. மீண்டும் இது போன்ற காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.